ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Asha vlog. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ramnad வரைக்கும் போயிருந்தோம், அதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி பஸ்ஸில் தான் போயிருந்தோம் ராம்நாடுக்கு. பஸ்க்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஒரு அரை மணி நேரம் நிற்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பஸ் வந்துச்சு. பஸ்ஸில் ஏறி ஒரு ஊருக்கு போகணும், அழகங்குளம். அழகங்குளம் போயிட்டு ரிட்டன் பஸ் வரும். திரும்பி திரும்பி வந்துட்டு அப்படியே ramnad போயிடும். அதனால் அந்த பஸ்லேயும் நாங்கள் ஏறிட்டோம். எனக்கு வந்து விண்டோ சீட் கிடச்சிருச்சு. வீடியோ எடுக்கவும் கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. நானும் ஃப்ரீயாக உட்காந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வெயில் சரியான வெயிலாக இருந்துச்சு, பயங்கரமான வெயில். இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. ராம்நாட்டில் வந்து அரண்மனை இருக்குல்ல, அங்கே இறங்கி தான் ஆனந்தம் ஷாப்பிங் சைடு, ஆனந்தம் கடை சைடு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஆனந்தம் போகிற வழியிலேயே என்னோடய பையனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்குள்ளே நான் நுழைஞ்சிட்டேன். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் கடை ஒன்று இருக்கும், அந்த நேம் தெரில, கடை நேம். ஆனால் அங்கே தான் நான் எப்போயுமே எனக்கு ரஃப் யூஸ்க்கு எடுப்பேன். கொஞ்சம் கிராண்டாக இருந்தால் பெருநாளுக்குமே நான் அங்கே தான் எடுப்பேன். சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போனோம். ஆனால் அந்தளவுக்கு கலெக்ஷன் இல்லை, எல்லாமே ஓல்டு கலெக்ஷனாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, கொஞ்சம் பழசு மாதிரி இருந்துச்சு அந்த ட்ரெஸ்லாம். அதனால் நாங்கள் அதை எடுக்கல, வந்துட்டோம். வந்துட்டு திரும்பியும் ஓகே வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். பார்த்தா இன்னொரு கடை இருந்துச்சு, அதேமாதிரி சின்ன பசங்களுக்குள்ள ட்ரெஸ் இருக்கிறது. அங்கே வந்து கொஞ்சம் கலெக்ஷன் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கடைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். போய் வந்து நான் என் பையனுக்கு வந்து கொஞ்சம் கேஷுவல் ட்ரெஸ் ஒன்று எடுத்திருந்தேன். கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி ஒரு கோட் மாடலில் இருக்கிற ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து அவன் வந்து போட்டதில்லை. ப்ளூ கலர் ஷர்ட் எடுத்திருந்தேன், கொஞ்சம் ஃப்ளவர் மாதிரி டிசைன் வச்சு. அவனுக்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று எடுத்திருந்தேன். ஜீன்ஸ் ட்ரௌசர் மாதிரி தான் இருக்கும் அது. இன்னொரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா கோட் மாடலில் இருக்கும். இது வந்து ஷர்ட் போட்டு மேலே கோட் போட்டு ஜீன்ஸ் நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கோட் இல்லாமல் ஜீன்ஸும் நம்ம ஷர்ட்டு மட்டும் போட்டுக்கலாம். டூ பர்பஸாக இருந்துச்சு, அதனால் நான் இதை எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து அக்கா பசங்க வந்து சவுதிக்கு போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சவுதிக்கு போகிறதுக்காக ட்ரெஸ்ஸும் ரஃப்யூஸ் ட்ரெஸ் அது மாதிரி பெருநாளைக்கும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த கடையில் வந்து ரஃப்யூஸ்குள்ள ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. கொஞ்சம் கிராண்டாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்ஃபரிதா கடை இருக்குல்ல, அங்கே நாங்கள் போயிருந்தோம். அங்கே போய் வந்து அக்கா பசங்களுக்கு ட்ரெஸ் அக்கா பார்த்துட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் டயர்டாகிட்டேன், உட்காந்து வேடிக்கை பார்த்துருந்தேன். நல்ல வேளை என்னோடய பையனை வீட்டில் விட்டுட்டு வந்தேன். இல்லைன்னா அவனும் ஓடிக்கிட்டு இருப்பான். நம்மளால் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பையனையும் தூக்கணும், பிள்ளையும் தூக்கணும், அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வீட்டில் விட்டு வந்துட்டேன். இவங்கள மேய்க்கவே முடியல என்னால். அதுக்கப்புறம் அவங்களும் இங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸும் எடுத்தாச்சு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியிலேயே தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மெகா அரண்மனை சைடு வந்து மெகா கடை இருக்கும், மெகா சூப்பர் மார்க்கெட் இருக்கும். ramnad ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தெரியும். அங்கே தான் பஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தோம். பஸ்ஸுக்கு நாங்கள் முக்கால் மணி நேரம் நின்றோம், பஸ் வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸு வந்துச்சு. பா செம்ம கூட்டம். அது டவுன் பஸ் தான், ப்ரைவேட் பஸ் கிடையாது, டவுன் பஸ் தான். அதில் ஏறிட்டோம். ஃபஸ்ட்டு நான் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னத்தை உட்கார நின்றுக்கிட்டே போயிடலாம் அப்படி தான் நினச்சேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இடம் காலியாச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி போய் உட்காந்துட்டேன். உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தா சரியான கூட்டம், ஆட்க வருது வருது, ஒவ்வொரு ஸ்டாப்பில் ஏறிட்டே இருக்குது. சரியான கூட்டம். ஏன்னா பெருநாள் சீசனால கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். பார்த்தா பஸ்ஸுக்குள்ளேயே நிறைய பேர் சண்டை பிடிக்கிறாங்க இடத்துக்கு. எனக்கு சரியான சிரிப்பாக தான் இருந்துச்சு. நல்ல வேளை அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு உட்கார ஒரு இடம் கிடச்சிச்சு, நம்ம யார்ட்டையும் சண்டை பிடிக்கிறதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரியான கூட்டம் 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 ஏறிட்டே இருந்துச்சு. வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துருவோமான்னு வேற ஒரு பயம். அதோட ப்ரே பண்ணிட்டு அப்படியே வந்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ramnadல வந்து சர்ச்சு சைடு வந்து போலீஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஸ்டாப் பண்ணி திட்டினாங்க. இவ்வளோ க்ரௌடாக ஏன் பஸ்ஸில் ஏற்றுறீங்க, லிமிட்டான ஆளுக்கு ஏற்றுங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் வந்து ஒரு பசங்களை பார்த்து ஒரு பாட்டி சொன்னாங்க, நான் சொல்கிறேன் எங்கே இந்த பசங்க கேட்குறாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பசங்க ரியாக்ட் பண்ணி முறைச்சி அந்த பாட்டி அதுக்கு மழுப்பி விட்டு சிரித்து, அதெல்லாம் வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு சரியான தலைவலி வேற, எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு. ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி இருந்தால் நம்ம அரை மணி நேரத்துலேயே வீட்டுக்கு வந்திருக்கலாம், இருபது நிமிஷத்துலேயே கூட வீட்டில் வந்து வீட்டுக்கு வந்திருக்கலாம். ஆனால் டவுன் பஸ்னால கூட்டமாக வேறு இருக்கும். வண்டி ரொம்ப உருட்ட ஆரம்பிச்சு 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 வீட்டுக்கு வரக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படா வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்தாச்சு. வந்துட்டு என்னென்ன திங்ஸ் வாங்கினோம், எல்லாம் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அதோட இந்த ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, ஷாப்பிங் போனீங்களா, என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.